அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்அல்ஹும் அனில் கரியத்தில் லத்தீ கானத் ஹாதிரத்தல் பஹர் இது யஉதூன ஃபிஸ் சப்த் இத் தஅதீஹிம் ஹீதானுஹும் யௌம சப்திஹிம் ஷுர்ரஆ வ யௌம லா யஸ்பித்தூன் லா தஅதீஹிம் கதாலிக நபுலூஹும் பிமா கானூ யஃப்சுகூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். ஒரு கிராமவாசியை பற்றி நீங்கள் இஸ்ராயலுடைய சந்ததியினரிடத்திலே கேட்டு பாருங்கள். அந்த கிராமம் கடலுக்கு நெருக்கமாக இருந்தது, கடலை ஒட்டி இருந்தது. அவர்கள் சனிக்கிழமையிலே வரம்பு மீறி கொண்டிருந்தார்கள். மீனவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு மீன்கள் சனிக்கிழமை என்று தலையை தூக்கியவாறு வெளியே வரும், மற்ற நாளிலே வராது. அப்படித்தான் நாம் அவர்களை சோதித்தோம். அவர்கள் வரம்பு மீறி சீர்கெட்டு நடந்த காரணத்தினால என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சம்பவத்தை இந்த வசனத்திலே பதிவு செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு பின்னால் நடைபெற்ற ஒரு சம்பவம். பனு இஸ்ராயில், இஸ்ராயலுடைய சந்ததியினர், அவர்களில் ஒரு கூட்டத்தார் கடலுக்கு பக்கத்திலே தங்கியிருக்கிறார்கள். ஹாதரத்துல் பஹர், பஹருக்கு அருகிலே அவர்கள் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு செக்கு வைத்தான். அல்லாஹ்வுக்கு மாறு புரிந்த காரணத்தினாலே, கட்டளைகளை மீறி நடந்த காரணத்தினாலே அவர்களுக்கு என்ன செக்கு வைத்தான் என்றால், சனிக்கிழமை அன்றைக்கு நீங்கள் மீன் பிடிக்க போகக்கூடாது என்று மீன்பிடி தடையை ஏற்படுத்தினான். அந்த நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான நாள், ஜும்மாவை போன்று ஒரு முபாரக்கான நாள். நீங்கள் அந்த நாளிலே இபாதத்துகளிலே அமல்களிலே ஈடுபட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். அது அவர்களுக்கு ஒரு சோதனையாகவே அமைந்தது. எப்படி சோதனையாக அமைந்தது? எந்த நாளிலே அல்லாஹ் மீன் பிடிக்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்தானோ அந்த நாளில் தான் மீன்கள் நிறைய வரும், தலையை தூக்கியவாறு. சுர்ரா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வார்த்தையை பயன்படுத்துகிறான். சுர்ரா என்றால் தலையை நிமித்து கொண்டு வரும் என்பது அதனுடைய பொருளாக. மற்ற நாட்களில் அதிகமாக மீன்கள் வருவதில்லை. ஆனால் சனிக்கிழமை அன்று நீங்கள் மீன் பிடிக்கக்கூடாது என்று அல்லாஹ் தடை செய்கிறான். இந்த சம்பவம் குர்ஆனிலே சூரா அல் பக்கரா அந்த இரண்டாம் அத்தியாயத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. மறுபடியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை ஞாபகப்படுத்துகிறான். இவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு தந்திரம் பண்ணினார்கள். வெள்ளிக்கிழமை அன்று வலை வீசி விடுவார்கள்.
வெள்ளிக்கிழமை என்று வலை, சனிக்கிழமை தானே மீன் பிடிக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை என்று வலை வீசி விடுவார்கள். சனிக்கிழமை மீன்கள் வந்து விழுந்து விடும், வலையில் விழுந்து விடும். ஞாயிற்றுக்கிழமை பிடித்துக் கொள்வார். இது ஒரு தந்திரம் பண்ணினார். இது பரவாயில்லை, இந்த தந்திரம் கூட பரவாயில்லை. காரணம், சனிக்கிழமை அவர்கள் நேரடியாக கடலுக்கு செல்லவில்லை, இறை கட்டளை ஓரளவுக்கு மதித்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். நாளடைவில் என்ன செய்தார்கள்? இப்படி செய்து கொண்டிருந்தவர்கள் சனிக்கிழமை மீன் பிடிக்க ஆரம்பித்து விட்டார். அல்லாஹ் தடுத்திருந்தான், அன்றைய தினம் நீங்கள் மீன் பிடிக்கக்கூடாது என்று தடுத்திருந்தான். ஆனால் அன்றைக்கும் அவர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தார்கள். இபாதத்துகளிலிருந்து விடுபட்டு விட்டார்கள், நல்ல அமல்களிலிருந்து விடுபட்டு விட்டார்கள், நல்ல அமல்களிலிருந்து விடுபட்டு விட்டார்கள். அல்லாஹுடைய சோதனை இறங்குகிறது. சூரத்துல் ஆராஃப் ஏழாம் அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி மூன்றாம் வசனம் வசனத்திலிருந்து இந்த சம்பவம் இடம்பெற்றது. நூற்றி அறுபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து. அவர்களே சில நல்லவர்கள் இருந்தார்கள். மூன்று வகையினர் இருந்தார்கள். ஒரு வகையினர் இப்படி மீன் பிடித்தார்கள், தப்பு செய்தார்கள். இன்னொரு வகையினர் மீன் பிடிக்கவும் இல்லை, தப்பு செய்தவர்களை கண்டிக்கவும் இல்லை, அவர்களை சீர்திருத்தவும் இல்லை. மூன்றாம் வகையினர் நல்லவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மீன் பிடிக்கவும் இல்லை, இறை தடையை மீறியவர்களுக்கு உபதேசமும் செய்தார்கள். அதை அல்லாஹ் தொடர்ந்து கூறன், இது காலத்து உம்மத்தும் என்கும். அவங்களில் ஒரு கூட்டம் சொன்னார்கள், லிமத்த ஐலூன, யார் மீன் பிடிக்காமல் அந்த மக்களை கண்டிக்காமல் இருந்தார்களோ அவர்கள் அந்த நல்லவர்களை பார்த்து சொன்னார்கள், லிமத்த ஐலூன கௌமா, ஏன் இந்த மக்களுக்கு போய் நீங்கள் உபதேசம் செய்கிறீர்கள்? அல்லாஹு முகுலிக்கும், எப்போது இவர்கள் இறைவனுடைய தடையை மீறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான். அவ் அதிபுகும் அதாபன் சதீதா, அல்லது கடுமையான முறையில் சோதிப்பான். இவர்களுக்கு உபதேசம் பண்ணி என்ன பிரயோஜனம் என்று ஒரு உம்மத், ஒரு கூட்டம் கேட்டார்கள். அப்போது அந்த நல்லவர்கள் பதில் சொன்னார்கள், மாதிரத்தின் ரப்பிக்கும், ஒரு தவறு நடக்கிற போது கண்டிக்க வேண்டும் அல்லவா? அல் அம்ருபில் மாரூப் ஒன் நஹியுனில் முன்கர், நல்லதை ஏவி தீயதை தடுக்க வேண்டும் அல்லவா? நாளை மறுமை நாளிலே தப்புக்கள் நடக்கிற போது நீங்கள் எப்படி கண்டிக்காமல் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்பானே. எனவே ரப்பிடத்திலே நாம் பதில் சொல்வதற்காக வேண்டி இவ்வாறு செய்கின்றோம். ஒரு கால் வாழ அல்லகும் எத்தக்கும், நம்முடைய அந்த உபதேசத்தை கேட்டு அவர்கள் அந்த பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா என்று அவர்கள் பதில் சொன்னார். மூன்று வகையினர். முதல் வகையினர் தான் என்ன செய்தார்கள்? மீன் பிடித்தார்கள். இரண்டாம் வகையினர் மீன் பிடிக்கவும் இல்லை, அவர்களை தடுக்கவும் இல்லை. மூன்றாம் வகையினர் தான் அந்த நல்லவர்கள், அவர்கள் மீன் பிடிக்கவும் இல்லை, அதே சமயத்தில் தப்பு செய்தவர்களை கண்டிக்கவும் செய்தார்கள்.
கடைசியாக அம்மக்கள் கேட்காத ஒரு சூழ்நிலையில் தான் யார் தவறுகள் செய்தார்களோ, பலம்மா நசு மா துக்கிருபிஹி அஞ்சை நல்லதென என்ஹு என்ஹோன அனிசு, அந்த பாவத்தை தடுத்தவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம். வாகது நல்லதீன லலமுபி ஆதாபின் பைஸ், யார் வரம்பு மீறி நடந்து கொண்டார்களோ அவர்களை கடுமையான சோதனையை கொண்டு பிடித்தோம். பிமாக்கானு எப்சுகூன், அவர்கள் செய்த பாவத்தின் காரணம், வரம்பு மீறலின் காரணமாக. பலம்மா அத்தௌ அம்மா நுகு அங்கு, தடுக்கப்பட்ட காரியத்தை அவர்கள் வரம்பு மீறி செய்தபோது குல்நாளவும் கூனு கிரதத்தன் காசியின், நீங்கள் இழிவுபட்ட குரங்குகளாக மாறிவிடுங்கள் நாம் சொன்னோம் என்று அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்படுத்துகிறார். அன்பான பெருமக்களே, இந்த வசனங்கள் நமக்கு கிடைக்கின்ற உபதேசங்கள் நமக்கு நன்கு தெரிகிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே எவையெல்லாம் ஹராம்கள் என்று நமக்கு பறை அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ, டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கிறதோ, அந்த ஹராமுகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த அந்த ரகசியம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். இன்ன இன்ன விஷயங்கள், மது குடிப்பது ஹராம் என்று இருக்கிறது, சூதாடுவது ஹராம் என்று இருக்கிறது, அதெல்லாம் அசிங்கமான சில பாவங்கள் அதெல்லாம் ஹராம் என்று இருக்கிறது. அதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்ந்து கொள்ள அது அல்லாஹ் நமக்கு வைத்த ஒரு செக். சில ஹராம்கள் பக்கம் மக்களுடைய ஆசைகள் சென்று கொண்டே இருக்கும். வட்டி வாங்கக்கூடாது என்றால் வட்டி வாங்க வேண்டும், ஃபைனான்ஸ் பண் பணம் பண்ணி நாம் நம்முடைய வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என்று. ஆனால் அதில் வரம்பு மீறி நடக்கிற போது அந்த பனு இஸ்ராயில் இஸ்ராயில் சந்ததியினருக்கு என்ன சோதனைகள் ஏற்பட்டதோ அந்த சோதனைகள் ஏற்பட்டு விடலாம். அல்லாஹ் நமக்கு சில சோதனைகள் வைத்திருக்கனா அதில் நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அப்படி யாராவது தப்புக்கள் செய்யக்கூடியவர்களை நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் அவர்களுக்கு சீர்திருத்தம் செய்யவும் வேண்டும். காரணம், இது பெருமானாருடைய ஒரு போதனையாக இருக்கிறது. நீங்கள் ஒரு பாவத்தை பார்த்தீர்கள் என்றால் உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை இஸ்லாக செய்யுங்கள், சீர்திருத்துங்கள் என்று. அந்த மக்கள் நல்லவர்கள் சீர்திருத்தினார். இந்த ஒரு விஷயமும் கிடைக்கிறது. குறிப்பாக அன்பான பெருமக்களே, முத்தாய்ப்பாக அல்லாஹ் நமக்கு எதை கூறுகிறான் என்றால், அந்த இஸ்ராயில் சந்ததியினருக்கு சனிக்கிழமை ஒரு முபாரக்கான நாளாக, இபாதத்துகள் கூடிய நாளாக அறிவிப்பு செய்யப்பட்டு, நமக்கு இபாதத்துக்குரிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே இபாதத்துக்கென்று நாம் அதிக நேரம் ஒதுக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் வெள்ளிக்கிழமை இரவு வருகிற போதே, வியாழக்கிழமை மாலை வெள்ளிக்கிழமை இரவு வருகிற போதே நமக்கு அந்த வெள்ளிக்கிழமை சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும், நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் என்றால், மறும் தாஜு ஷரீப் எஸ் ஆர் சம்சுல்லா அவர்கள் போன்றோரெல்லாம் அந்த சுன்னத்துக்களை எப்படி கடைபிடித்தார்கள் என்று கேட்டால், அந்த மக்ரிபு தொழுகையிலிருந்து வெள்ளிக்கிழமை அதனுடைய அடையாளம். அஸ் மக்ரிபுக்கு பின்னாடி நாம் திக்ரு செய்கின்றோம், மக்ரிப் தொழுகை குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல்வல்லா ஓதுகிறோம், இஷாவிலே சப்பி ஹிஸ்ம மற்றும் ஹல்லா தாக்க ஓதுகிறோம். வெள்ளிக்கிழமை காலையிலே சூரா சஜிதா, சூரா தஹ்ர் நாம் ஓதுகிறோம். வெள்ளிக்கிழமை பகலில் நாம் சூரத்துல் கஹ்ஃப் நாம் ஓதுகிறோம். அன்றைக்கு இயன்றவர்கள் தஸ்பீ தொழுகையில் ஈடுபடுகிறார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை என்றால் சப்பி ஹிஸ்மா ஹல்லா தாக் இது போன்ற அந்த சூறாக்கள், இது அந்த வெள்ளிக்கிழமை சிந்தனை இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதை தாண்டி வெள்ளிக்கிழமை பகலில் ஒரு பரக்கத்தான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் கேட்கிற துவா, அந்த துவா கபூலாகும் என்று இருக்கிறது. எனவே வெள்ளிக்கிழமை அன்றைக்கு அதிகம் இபாதத்துகள் அமல்களுக்காக நாம் ஒதுக்காமல் வேறு வீண் காரியங்களுக்காக வெளியூர்கள் செல்ல, டூர் செல்ல, மற்ற காரியங்களில் ஈடுபட நாம் முனைந்தோம் என்றால் இவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை, இந்த பெருமளவு சோதனை ஏற்படாவிட்டாலும் கூட சிறிய சிறிய சோதனைகளோடு ஏற்பட்டு விடக்கூடாது. காரணம், அந்த நாள் ஒரு பரக்கத்து வாய்ந்த நாள். இது போன்ற பாடம் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற விஷயங்களை கவனத்தில் வைத்துக்கொள்ள நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.